அனைவருக்கும் வணக்கம். ஸோ குரூப் 2 2A மைன்ஸ்ல வந்து இப்போ வந்து முக்கியமா வந்து மாநில நிர்வாகம் ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் அதுல வந்து தலைமைச் செயலக படிநிலைகள் hierarchy of chief secretariat office பத்தி பாக்குறோம். ஸோ செக்ரட்டரியேட் ஆபீஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஒரு கோயிலுக்கு கருவறை ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநில நிர்வாகத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆபீஸ் தான் செக்ரட்டரியேட் ஆபீஸ் அப்படிங்கிறாங்க, தலைமைச் செயலகம் சொல்லி சொல்றாங்க. அங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஆபீசர், தமிழ்நாட்டை வந்து பாத்தீங்கன்னா தன் ஒற்றை விரலில் நகர்த்தக்கூடிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு ஆபீசர் சீஃப் செக்ரட்டரி. தற்போது 50வது சீஃப் செக்ரட்டரியாக பதவியேற்றவர் திரு என் சண்முகம் ஐஏஎஸ், சாரி என் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் 50வது சீஃப் செக்ரட்டரியா வந்து பதவியேற்றிருக்கிறாங்க. முதல் முதல் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவங்க பேர் பார்லே அப்படிங்கிறவங்க பிரிட்டிஷ் காலத்துல. சோ இப்போ 50வது சீஃப் செக்ரட்டரியா இருக்கிறது திரு என் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள். மோஸ்ட்லி சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆபீசர் தான் இருக்கு சீஃப் செக்ரட்டரியா இருப்பாங்க. சோ செக்ரட்டரி ஆபீசர் பொறுத்த சீஃப் செக்ரட்டரி அப்படிங்கிறவர் மேல தலைமை செயலர், அதுக்கு கீழே பல துறைகளுடைய செயலாளர்கள் இருப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடிஷனல் செக்ரட்டரி, கூடுதல் செயலர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஹைரார்கி இருக்குது. அதுக்கு கீழே இணை செயலர் ஜாயிண்ட் செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு ஹைரார்கி இருக்குது. அதுக்கு கீழே துணை செயலர் டெப்டி செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு ஹைரார்கி இருக்குது. அதுக்கு கீழே சார்பு செயலர் அண்டர் செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு ஹைரார்கி இருக்குது. So chief secretary, additional secretaries of various department, joint secretaries of various department, deputy secretary of various department, under secretary of various department. அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஆபீசர், பிரிவு அலுவலர். இவர்தான் ஒரு முக்கியமான ஒரு தூண். ஒரு துறைக்கு வந்து தலைமைச் செயலகத்தில் ஒரு தூணாக இருப்பவர், பில்லர் ஆஃப் that department பாத்தீங்கன்னா செக்ஷன் ஆபீசர். சோ ஒரு ஜிஓ ரிலீஸ் ஆகுது, ஒரு அரசாணை ரிலீஸ் ஆகுதுன்னா செக்ஷன் ஆபீசர் தான் கையெழுத்து போட்டிருப்பார். ஒரு புதுசா கல்விக் கொள்கையில வந்து நாங்க மாற்றம் பண்ணிருக்கோம், இது ஒரு ஜிஓ நாங்க ரிலீஸ் பண்றோம், இல்லைன்னா வந்து டிஆர்பில வந்து 2500 நம்முடைய பிஜி அசிஸ்டன்ட் அப்படி இல்லைன்னா வந்து ஒரு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணணும், அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய அந்த ரெக்ரூட்மெண்ட் பார்க்கக்கூடிய அந்த செக்ஷன் ஆபீசர் தான் கையெழுத்து போட்டிருப்பார். சோ ஒரு ஜிஓல கையெழுத்து போடக்கூடிய ஒரு முக்கியமான ஆபீசர், அரசாணையில் கையெழுத்து போடக்கூடிய முக்கியமான ஒரு ஆபீசர் யாருன்னு கேட்பாங்க, section officer. And assistant section officer group 2ல ரெக்ரூட்மெண்ட்ல ஒரு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட்ல போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட், உதவி பிரிவு அலுவலர், அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசர். அப்புறமா அசிஸ்டன்ட் உதவியாளர், இவங்க குரூப் 2 ஏல வந்து போவாங்க. Group 4 junior assistant direct entry இங்க கிடையாது. ஜூனியர் அசிஸ்டன்ட் இளநிலை உதவியாளர் டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரியில கிடையாது, தலைமைச் செயலக ஆபீஸ்ல கிடையாது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்ப சுருக்கல் தட்டச்சர் ஸ்டெனோ டைபிஸ்ட், அப்புறம் ஓஏ, இது வந்து அவங்களே பார்த்து போடுறது office assistant. So OA, steno typist, assistant, assistant section officer, section officer, under secretary, deputy secretary, joint secretary, additional secretary and chief secretary. So இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உதவி பிரிவு அலுவலர் வந்து குரூப் 2 போஸ்ட் டைரக்டா போறோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஏஎஸ்ஓல இருந்து எஸ்ஓ ஆகிறதுக்கு குறைஞ்சது 11 வருஷம் ஆகும். இன்னைக்கு டேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஓல இருந்து எஸ்ஓ ஆகிறதுக்கு குறைஞ்சது 11 வருஷம் ஆகும். அப்புறம் அண்டர் செக்ரட்டரி ஒரு 5 வருஷம் ஆகும், டெப்டி செக்ரட்டரி ஒரு 3 வருஷம் ஆகும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசர் ஜாயின் பண்றாருன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது ஜாயின்ட் செக்ரட்டரி கேடர் வரைக்கும் போகலாம். ஒருத்தர் ஒரு அசிஸ்டன்டா ஜாயின் பண்றாரு அப்படின்னா அண்டர் செக்ரட்டரி இல்ல டெப்டி செக்ரட்டரி கேடர் வரைக்கும் போகலாம். சோ இந்த டெப்டி செக்ரட்டரி ஜாயின்ட் செக்ரட்டரி இந்த கேடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஈக்குவலான ஒரு ரேங்க். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரியேட்ல வந்து ஒர்க் பண்ணும் பொழுது டெப்டி செக்ரட்டரி ஒர்க் பண்ணுவாரு. கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி வந்து ஒர்க் பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் ஈக்குவலான ஒரு கேடர். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னர் ஒரு முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதற்கு முன்னாடி இருந்த முதல்வரை அழைக்கும் பொழுது, கவர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு அழைக்கும் பொழுது ஒரு அண்டர் செக்ரட்டரி இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் போய் தான் அழைக்கணுங்கிறது ஒரு விதி. அது வந்து ஒரு விதி இருக்குது. ஒரு சார்பு செயலர் இல்ல அதுக்கு மேல இருக்கக்கூடிய படிநிலையில் உள்ளவர்கள். ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சில புரோட்டோகால் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா வந்து தலைமைச் செயலக படிநிலைக்கு சொல்லி பாத்தீங்கன்னா chief secretary, additional secretary of various department, அப்புறம் joint secretary, deputy secretary, under secretary. So இந்த ஆர்டர் வந்து கண்டிப்பா கேட்பாங்க. இது வந்து ஹைரார்கி ஆஃப் செக்ரட்டரி அப்படிங்கிறோம். அந்த செக்ரட்டரியேட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 6000 ஸ்டாஃப் வேலை பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இது. அது நாமக்கல் கவிஞர் மாளிகை வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. 11 மாடிகளை கொண்ட ஒரு முக்கியமான ஒரு கட்டடம். 6000 பேர் அங்க வேலை பார்க்கறாங்க. தற்போது 50வது தலைமைச் செயலராக வேலை பார்ப்பவர் யார் அப்படின்னா நம்முடைய திரு என் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள். அண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு சார் முருகன் ஒரு சார் இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4ல ஃபர்ஸ்ட் ஐஜிஎஃப் ஜாயின் பண்ணாரு. அப்புறம் எக்ஸாம் எழுதி செக்ரட்டரி அசிஸ்டண்டா போறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏஎஸ்ஓ ஆகிறாரு, எஸ்ஓ ஆகிறாரு, under secretary, deputy secretary, joint secretary, additional secretary வரைக்கும் போறாரு. ஜஸ்ட் குரூப் 4ல ஜாயின் பண்ணவங்க அடிஷனல் செக்ரட்டரி வரைக்கும் போனாங்க 25 இயர்ஸ் பேக். இன்னும் ஒரு 2 வருஷம் சர்வீஸ் இருக்கு. இப்ப இன்ஃபர்மேஷன் கமிஷன்ல செக்ரட்டரியா வந்து ஒர்க் பண்றாரு. ஒரு நான் ஐஏஎஸ் ஆபீசர், ஐஏஎஸ் அந்தஸ்து இல்லாத ஒரு அதிகாரி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் குரூப் 4ல ஜாயின் பண்ணாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரோத் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செயலகம், தலைமை செயலகம், ஒரு முக்கியமான ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் வந்து தலைமை செயலகம் சொல்லி சொல்றாங்க. சோ இதுல வந்து சப்போஸ் வந்து நீங்க வந்து ஒரு செக்ஷன் ஆபீசரா இருக்கிறீங்க அண்ட் நீங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட்ல வந்து ஒரு முனிசிபல் கமிஷனராகவோ இல்லைன்னா ஒரு சப் ரிஜிஸ்டராகவோ இல்லைன்னா ரொம்ப முக்கியமா தாசில்தாராகவோ நீங்க ஒரு அயல் பணியிடம் போயிட்டு மறுபடியும் செக்ரட்டரியேட்டுக்குள்ள ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்குது. செக்ரட்டரியேட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயின் சென்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்தின் நரம்பு மையம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு தலைவராக இருப்பவர் தலைமைச் செயலர். தற்போது வந்து பாத்தீங்கன்னா திரு என் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பணிகள் என்ன, தலைமைச் செயலரின் பணிகள் என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். சோ இந்த மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமா குரூப் 2 2A என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம வந்து வீடியோ போடுறோம். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் நம்ம வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் கொடுக்குறோம். அதுல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா இலவசமா இது சம்பந்தமாக வினா விடைகள் கொடுத்துருக்கிறோம். அதையும் நீங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.